அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. அந்த ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அவற்றை பாருங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத அது குறித்த சில தகவல்கள். இப்போ அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவர் ட்ரம்ப்பு கத்தர், சவுதி அரேபியா, யுஏஇ ஆகிய நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ரொம்ப கவனிச்சிட்டாங்க போல தெரியுது. ரொம்ப மெய் மறந்து அந்த தலைமைகளை பாராட்டி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவருடைய பழைய நிலையில் இருந்து கொண்டு பாராட்டுகிறாரா? இவர்களெல்லாம் இஸ்லாத்துக்கும் எதிராக இருக்கிறார்கள், இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற போராளிகளுக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்ப சந்தோஷத்தில் வந்ததா என்பது ஒரு புறம் இருக்க, கத்தரில் Sheikh Tamim bin Hamad Al Thani, கத்தருடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அவர் அவரோடு பேசுகின்ற போது ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். கத்தர் எப்பொழுதுமே காசாவுக்கு அனுதாபமான ஒரு நாடு. இதுவரைக்கும் இந்த யுத்தத்துக்கு முன்னால் வரைக்கும் அங்கே காசாவினுடைய இடிபாடுகளை உடனேயே கட்டி கொடுப்பதற்கு ஒரு அலுவலகத்தையே, நான்கு மாடி அலுவலகத்தையே நிறுவி வேலை செய்த ஒரு நாடு. இப்பொழுது அந்த அலுவலகமும் இடிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் இப்போ காசாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக உலக அரங்கில் பார்க்கப்படுவது, காசாவிலும் பார்க்கப்படுவது உணவுப் பொருட்கள் உள்ளே செல்ல வேண்டும். அப்போ இதுக்கு அமெரிக்கா ஒரு பிளானை வச்சிருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். அப்படி ஒரு அமெரிக்காவினுடைய தனி திட்டம் தேவையில்லை. நம்ம முறையாக அங்கே காத்து நிற்கிற எங்களுடைய உணவு, நாங்கள் அனுப்பிய உணவுப் பொருட்கள்லாம் ஏழாயிரத்தி ஐநூறு ட்ரக்கில்னு ஒரு புள்ளி விவரம், மூவாயிரத்தி ஐநூறுன்னு ஒரு புள்ளி விவரம். இதை உள்ளே போகிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். நீங்கள் இனிமே ஒரு தனி திட்டத்தை போட்டு என்று என்று இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அடுத்தால ரொம்ப ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் ஒரு ஹெட்டேக், சிரியாவுக்கும் சரி பாலஸ்தீன மக்களுக்கும் சரி. அவன் எல்லா இடமுமே மேக்கரையா இருக்கட்டும், ஜெருசலமாக இருக்கட்டும், அல்லது காசாவா இருக்கட்டும், எல்லா இடத்தையும் ஆக்கிரமித்து வைத்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை குண்டு போட்டு அழித்து கொண்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருப்பது சரியல்ல. ஏன்னா டைம் ஒதுக்கி ட்ரம்ப்கிட்ட காசாவை பற்றி பல விஷயங்களும் பேசியிருக்காரு. அவன் நிறைய பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸுக்கு கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கான். நம்ம பணத்தை அள்ளி கொட்டிட்டு இருப்பாங்க இங்கே இருந்து. ஆனால் அவரிடத்தில் டைம் எடுத்து காசாவை பற்றி அதை விலாவாரியாக பேசிய ஒரே நாடு கத்தர். அடுத்தல இஸ்ரேல் ஒரு ஹெட்டேக்காக இருக்குது. நீங்கள் சிரியாவில் என்ன பண்ணுற பார்த்தீங்களா? காமா காசால உணவு இது உணவுப் பொருட்கள் இல்லாமல் போட்டு பட்டினி போட்டு சாவடிக்கிறா. நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு உலகம் எங்களை தூற்றுகிறது, எங்களுடைய சொந்த சமுதாயமே எங்களுக்கு எதிராக கிளம்ப இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இங்கே ஒரு டெலிகேஷன் அனுப்புறது பேச்சுவார்த்தைன்னு, அதுக்கு முற்றிலும் மாறுபட்ட வேலைகளை காசால செய்கிறது, காசால நூற்றி ஐம்பது பேரை கொலை செய்கிறது, பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த பம்பாத்துக்கெல்லாம் இனிமே கத்தர் துணை நிற்காது என்று இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. போன பேச்சுவார்த்தையை முறித்தது இஸ்ரேல். நம்ம மூணு மூன்று நாடுகள் அதற்கு பொறுப்பேற்றுக்கிட்டோம். எதே? கத்தரு, எகிப்து, is America. அமெரிக்கானுடைய நிலை இதில் சீராக இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆலோசிக்க வேண்டும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினவனுக்கு ஆயுதம் கொடுக்கிறதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். நம்ம அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கும் ஒரு கேரண்டார் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அடுத்தது யுனைடெட் நேஷன்ஸுடைய, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வாகனங்கள் ரஃபா வழியாக காசாவுக்குள்ளால் போறதுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதை விட்டு போட்டு புது பிளான் சொன்னால் இஸ்ரேலுக்கு நம்ம ரொம்ப சாதகமாக நடக்கிறோம் என்றுதான் பொருள் என்பதையும் சொல்லியிருக்கிறார். ஆக நேற்று இந்த அந்த ஒரு நீண்ட அறிக்கை அதை படிக்கும்போது நமக்கு கத்தர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி, இதில் ஒரு முப்பது பக்கம் அறிக்கைன்னா பதினஞ்சு பக்கம் ட்ரம்பை பாராட்டுறதும், ட்ரம்புக்காக இப்போ இவங்க அந்த ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தம் பாதுகாப்பு ஒப்பந்தம் அதெல்லாம் தாங்கவே முடியலை. இவங்க இப்படி ஒரு ஆண்டவனை விட அதிகமாக பயப்படுகிறார்களோ என்று. ஆனால் நேற்று ட்ரம்ப்கிட்ட உட்கார்ந்து அவர் நேரடியாக பேசிய இந்த சொற்கள் பெரிய அளவு பெரிய அளவில் வேலை செய்து இருக்கிறது. அடுத்தது இஸ்ரேல் ட்ரம்ப் அதை வச்சுக்கிட்டு தான் அறிக்கை விட்டுருக்காரு. நான் வந்து காசாவுக்கு உணவு போக வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை இதே வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஐக்கிய நாடுகள் சபை காசாவை கையில் எடுத்து மக்கள் அங்கிருந்து வெளியேற வெளியேற்றப்பட்ட மக்கள் மீண்டும் வருவதற்கு இந்த ரைட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து நேற்று ஏன் பேசப்பட்டதுன்னு சொன்னால், பதினஞ்சு மேலே எட்டு லட்சம் பேரை இஸ்ரேலில் எட்டு லட்சம் பாலஸ்தீன முஸ்லீம்களை இஸ்ரேலிலிருந்து அடித்து வெளியே துரத்தினார்கள். அப்பொழுது அதற்கு பின்னால் வந்த ஒப்பந்தங்களில் இந்த எட்டு லட்சம் பேருக்கும் ரைட் டு ரிட்டர்ன் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார்கள். நான் அவர்கள் மீண்டும் வருவதற்கு உதவி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ட்ரம்புடைய இந்த வார்த்தைகளை நாம் அறவே நம்பாவிட்டாலும் கத்தர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிக்கும் அது ஒரு அநியாயக்காரனுக்கு முகத்துக்கு நேரே நீ செய்வது அநியாயம் என்று சொல்ல சொல்வது மிகப்பெரிய ஜிஹாத் என்ற அடிப்படையில நாம் எடுத்துக்கொண்டால் கத்தர் பாராட்டுக்குரிய நாடு. இன்னும் சொல்வதானால் இன்னும் இஸ் காசாவை கட்டி எழுப்புவதில் அதனுடைய பங்கு இருக்கும். அவருடைய இந்த வார்த்தைகள் மிகவும் ஆறுதல் தருவதாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். ஆகிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.